வணக்கம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா ப்ளஸ் டூ Chemistry யில் ஃபஸ்ட்டு லெசனில் உலோகவியல். ஸோ இதில் வந்து அடப்பித்தல்ல முதல் அடப்பித்தல் ஒரு முறை என்னென்னா புவியீர்ப்பு முறை அல்லது ஓடும் நீரில் கழுவுதல். இந்த முறைப்படி எந்த தாதுவை அடப்பிக்கலாம் அப்படின்னா பொதுவாக ஆக்சைடு தாதுவை அடப்பிக்கலாம். இந்த முறையில் தாதுக்களை ஓடும் நீரில் கழுவுதல் மூலம் அதிக புவியீர்ப்பு தன்மையுடைய தாதுவானது குறைவான புவியீர்ப்பு தன்மையை பெற்றுள்ள கனிம கழிவுகளிலிருந்து நன்நீக்கப்படுகிறது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா தாது மாசுக்கள்லேருந்து நீக்கப்படுது. எப்படின்னா நன்கு தூள் செய்யப்பட்ட தாதுவானது மிக விரைவாக ஓடிக்கொண்டிருக்கும் நீரில் சேர்க்கப்படுகிறது. இந்த செயல்முறையில் லேசான கனிம கழிவுகள் ஓடும் நீரால் அடித்து செல்லப்படுகின்றன. சரி, இந்த மாதிரி வந்து ஸ்லோப்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்து ஸ்லோப்ஸ் இருக்குது. இந்த ஸ்லோப்ஸில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், தாதுக்களை வச்சிடுறோம். இங்கே என்னன்னா ஒரு டேப் வாட்டர், இங்கே டேப் வாட்டர் இருக்குது. நம்ம அந்த டேப் வாட்டரை ஓப்பன் பண்ணோன்னா அதுலேருந்து வரக்கூடிய தண்ணி என்ன பண்ணும் அப்படின்னா இந்த தாதுவில் இருக்கக்கூடிய மாசுக்களை மட்டும் அப்படியே அப்படியே அடித்து மாசுக்கள் வந்து கீழே வந்து சேர்ந்துடும். அப்போ மேலே என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தாது மட்டும் இருக்கும், அந்த ஆக்சைடு தாது மட்டும். அப்போ இந்த முறையில் த இங்கே பாருங்கள், நன்கு தூள் செய்யப்பட்ட தாதுவானது மிக விரைவாக ஓடிக்கொண்டிருக்கும் நீரில் சேர்க்கப்படுகிறது. இச்செயல்முறையில் லேசான கனிம கழிவுகள் ஓடும் நீரால் அடித்து கீழே வந்துடும். இம்முறையானது பொதுவாக தங்கம் போன்ற தனிம நிலையில் கிடைக்கும் தாதுக்களுக்கும் ஹாமடைட்டு மற்றும் வெள்ளியக்கல் போன்ற ஆக்சைடு தாதுக்களையும் அடர்ப்பிக்க பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது. பொதுவாகவே ஆக்சைடு தாது எல்லாத்துக்கும் எந்த முறைப்படி அடர்ப்பிக்கலாம் அப்படின்னா இந்த புவியீர்ப்பு பிரிப்பு முறை அல்லது புவியீர்ப்பு முறை அல்லது ஓடும் நீரில் கழுவுதல், இந்த முறைப்படி அடப்பிக்கலாம். உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா டியர் ஸ்டூடெண்ட்ஸ்? இதில் அவங்க எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா ஓடும் நீரில் கழுவுதலில் ஆக்சைடு தாதுன்னு சொல்லியிருக்காங்களா, அதை ரொம்ப முக்கியமாக எதிர்பார்ப்பாங்க. ஆக்சைடு தாதுன்னு சொல்லியிருக்காங்களா, ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்களா, அதே மாதிரி ஓடும் நீ அதாவது நன்கு தூள் செய்யப்பட்ட தாதுவானது மிக விரைவாக கொண்டிருக்க ஓடிக்கொண்டிருக்கும் நீரில் சேர்க்கப்படுது, இதில் லேசான கனிம கழிவுகள் ஓடும் நீரால் அடித்து செல்லப்படுகின்றன, இதெல்லாம் பார்ப்பாங்க முக்கியமாக. சரிங்களா? இதை பார்த்துங்க. இது ஒன்லி வந்து டூ மார்க் அல்லது three mark question. Only two மார்க்கில் வரலாம் அல்லது உங்களுக்கு இது த்ரீ மார்க் கொஸ்டின்ஸாக வரலாம். புவியீர்ப்பு மு புவியீர்ப்பு முறை என்றால் என்னன்னு கேட்கலாம், அல்லது ஓடும் நீரில் கழுவுதல் என்றால் என்ன அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? ஸோ ஒன் மார்க்கில் கூட கேட்கலாம். ஹேமடைட்டு எந்த முறைப்படி அடர்ப்பிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு மெத்தட் சொல்லுவாங்க. அதில் நீங்கள் என்ன சொல்லணும்னா புவியீர்ப்பு முறையை சொல்லணும். சரிங்களா?